வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இதனுடைய பதிவுகள் வேறு யூடியூப் சேனலில் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தயவுசெய்து இதில் லிங்க் வந்து இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணி அதுக்கும் உங்களுடைய ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. சரி, கடைசியாக வந்து நம்ம எங்கே விட்டதுன்னா, பஸ்ஸில் இருந்து வந்து இறங்கி கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்து போகிற மாதிரி இருந்தது. அங்கே நாய் துரத்துனதுன்னெலாம் சொன்னேன். எனக்கு இறங்க வேண்டிய இடம் சரியாக தெரியாததுனால பஸ் டிரைவர்கிட்ட கேட்டதுனால அவர் சொன்னார், இந்த இடத்துல தான் இறங்கணும் அப்படின்னு. அவரோட உதவியோட, இல்லைன்னா என்னோட மேப்பை சொன்ன பிரகாரம் நான் வந்து வேறு வழியில் போகணும். அது கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருந்தது. ஏன்னா வழமையாக காரு போகிற வழி அது ஆக்சுவலாக. ஸோ அதனால் அவர் சொன்னார், இல்லை அந்த வழியால் போனால் நீ சுற்றிக்கிட்டு போகணும், இது வழியால் போனால் நேராக போயிடலாம் அப்படின்ற மாதிரிட்டு சொன்னார். சரி அப்படின்ட்டு அதில் இறங்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கும்போது வெதர் பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருந்தது. நான் முன்னாடி சொன்னேன்ல, இங்கே வந்து வேல்ஸ் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரே குளிர் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து ஜூலை ஆகஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து குளிர் வந்து கம்மியாக இருக்கும், இனி இல்லைன்னு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் குளிரும் நமக்கு நல்ல ஒரு சூழல் அமையும் போகிறதுக்கு. ஸோ அதனால் வெதர் நல்லா இருந்தனால சரி ஓகே அப்படின்ட்டு பேக் கூட்டிகிட்டு, அது வந்து கிட்டத்தட்ட டோனோ ஒரு நாற்பது கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் இங்கே அவ்வளோ இருக்குமா தெரியாது, இருக்கலாம். அப்படியே காவிட்டு அப்படியே நடந்து மெது மெதுவாக போனால் இடையில பசி வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து நான் ஸ்நாக்ஸ் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். வெஜிடேரியன் இல்லையா. இப்போ இங்கே கடைகள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு நான்வெஜ் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் வெஜிடேரியன் வந்து இப்போ ஓரளவு கிடைக்கிது, முன்னாடிலாம் அப்போ இல்லை. ஸோ அதனால் நான் அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ அதை அதில் சாப்பிட்டு கொண்டு அப்படியே போயிட்டுருக்கும்போது இந்த மேப் பார்த்திங்கன்னா அப்படியே நேராக போகிற மாதிரி காமிச்சு. அந்த ரோட்டு ஆக்சுவலாக ரெண்டாக பிரியுது. ஒரு வந்து ஒரு ரோடு வந்து ஃபார்முக்கு போகிற மாதிரி போகுது. பட் ஆனால் அது ஏதோ நேர் ரோட்டு மாதிரி தான் தெரிஞ்சுது. அப்போ நானும் அதுக்குள்ளே நடந்து போகலாம் அப்படின்னு போனால் அங்கேருந்து ஒரு மூணு நாய் குட்டி குட்டியாக இருக்குது. பெரிய நாய் தான், பட் ஆனால் அதோட சைஸே சின்னதாக இருக்கும். அங்கேருந்து இப்படி துரத்திக்கிட்டு வந்துச்சு பாருங்க. நமக்கு ஓடவும் முடியாதே, இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு நம்ம எங்கே ஓடுறது? அப்புறம் பொறுமையாக அப்படியே நின்றுட்டேன். அது வந்துச்சு ஏதோ கடிச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த ஒரு ஸ்பீடில் வந்து வந்த வேகத்தில். அப்புறம் அந்த அம்மா வந்து பின்னாடியே வந்தாங்க. ஸோ அவங்க வளர்ப்பு நல்லா இருந்ததுனால நான் தப்பிச்சேன். ஸோ வந்து என்னன்னு கேட்டாங்க. இல்லை நான் கோயிலுக்கு போகிறேன் இந்த மாதிரி அப்படின்னா அவங்க சொன்னாங்க, இல்லை நீ அந்த சைடு அப்படி திரும்பி போகணும், அந்த ரோடு வளைவு போகுது, அந்த சைடு பக்கமாக போகணும், இந்த பக்கம் இல்லை, இது வந்து ஃபார்முக்கு போகிறது அப்படின்னாங்கன்னா சரி ரொம்ப நன்றின்ட்டு அப்படியே திரும்பி போயிட்டேன். அப்புறம் வந்த மூணு நாயும் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் வாழை வாழை ஆட்டுவாங்கல்ல. ஸோ அப்படியே அவங்கள்ட்ட விட விட்டுட்டு நடந்து அப்படியே அங்கால போகும்போது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி ஒரு வண்டி வந்தது. சரி என்னடா ஒரு பின்னாடி வண்டி வருது, வழி விடலாம் அப்படின்ட்டு அப்படியே ஓரமாக ஒதுங்கி நின்னேன். அப்புறம் அந்த வந்த அம்மா வந்து வண்டியை நிப்பாட்டி, எங்கே கோயிலுக்கு போறியா அப்படின்னு கேட்டாங்க. நான் மாமா அந்த மாதிரி நடந்து தான் போகிறேன். ஆ சரி, நானும் அந்த பக்கம் தான் போகிறேன், வாங்களே அப்படின்ட்டு. அவங்க வந்து விவசாயம் செய்வாங்களா இருக்கும், ஃபார்ம் சைட்லேருந்து வந்திருக்காங்களா இருக்கும். ஸோ ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து எப்படி ஒரு ஃபார்மரோட வண்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. பின்னால் எந்த இடமும் கிடையாது. சரி என்ன அவங்க கொஞ்சம் அப்படி எனக்கு பேக் வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் ஒதுக்கி தந்தாங்க. அப்படியே பேக் வச்சு முன்னாடி உட்காந்து அவங்க அப்படியே அந்த ஃபார்முக்கு போட்டு கொண்டு திரியிற வேலி பூட்ஸ் அதில் தான் இருந்தாங்க. அப்படியே வந்து சரியாக அந்த ஜங்ஷனில் அவங்க ரைட் போகிறாங்க, நான் வந்து லெஃப்ட் போகிற மாதிரி இருந்தது. அப்போ அவங்க போர்டு காட்டினாங்க, இந்த வந்து போர்டு போட்டிருக்கு, இது வழியாக தான் போகணும் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து அங்கால ரைட் சைடு போயிட்டாங்க. நான் வந்து இங்கிட்டு திரும்பி கோயில் பக்கமாக மெதுவாக நடந்து போகிற மாதிரி இருந்தது. இப்போ எனக்கு வந்து இந்த வழி பார்த்திங்கன்னா புதுமையாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கிறேன் காரில், ஆனால் இது வந்து வேறு வழி. அது என்ன காரணம்னா, இது வந்து பஸ் வர வழி. இப்போ பெரிய பஸ் வந்து வரும்போது அது வந்து இது வழியாக தான் வந்து கோயிலுக்கு பின்பக்கத்தால் போயிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு இது தெரியாது, நான் நடந்து போனால் இது எங்கடா புது வழியாக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டு போனேன். ஒரு அங்கேருந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் தான் நடக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் என்னென்னா, நான் வந்து வர வேண்டிய டைமை விட நல்லா முன்னாடியே வந்ததுனால எனக்கு நிறைய டைம் இருந்தது. ஸோ அதனால் பொறுமையாக அங்கேயே உட்காந்து இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி உட்காந்துருந்து நான் அந்த பிரேக் எடுத்த டைம் தான் அப்படியோ என்னோடய கேமரா வந்து ஸ்டாண்டு போட்டு இது பண்ணிவிட்டு மொபைல் ஸ்டேபிளைசர் அந்த மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்போ சரின்ட்டு அப்போ கோயிலில் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்குது பூஜை நடக்கிறதெல்லாம். சரின்ட்டு அங்கேருந்து அப்படியே மெதுவாக நடந்து அப்படி இருந்துமே நான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே போயிடுச்சேன். ஸோ அப்போ அங்கே வந்து கோயிலில் இருந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பூஜை முடிய உங்களை வந்து அக்கமடேட் பண்ணிக்கிறோம் அந்த மாதிரின்ட்டு. சரி அப்படின்ட்டு பொறுமையாக வெயிட் பண்ணால் பூஜை முடிய வந்து அவர் வந்து பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு கோயிலில் இருக்கிற அக்கமடேஷனில் நமக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து அந்த இப்போ இந்த பஸ்ஸு போய் நின்றது பார்த்திங்கன்னா கோயிலோட பின்பக்கம், அங்கால போகிறதுக்கு வழி இல்லை, அதாவது வழிப்பாதை கிடையாது, அது பூட்டி தான் வச்சுருந்தாங்க. பட் ஆனால் ஒற்றையடி பாதை மாதிரி இருக்குது, அது வழியாக போகலாம். ஸோ அது வழியாக போய் பின்னாடி போய் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும் அது. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அப்புறம் சாயந்தரம் பூஜை இருந்தது. அப்போ எனக்கு வந்து அதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. சரி ஓகே நம்ம காலையில் உள்ள பூஜைக்கு போயிடலாம் அப்படின்னா அவங்களோட கண்டிஷன்ஸ் எல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இத்தனை மணி பூஜை இருக்குது, இத்தனை மணிக்கு வரணும், சரி அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அந்த வெஜிடேரியனில் இருந்ததால் அது எனக்கு ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க கூடிய மாதிரி இருந்தது அந்த அங்கே இருக்கிற ரூல்ஸ் வந்து. ஏன்னா நம்ம அங்கே கோயிலில் இருக்கிற ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அங்கே இது பண்ணுறதுன்னா. ஸோ இப்போ நம்ம வெளி வாழ்க்கையை தவிர்த்து அது ஒரு வேற ஒரு உலகம். ஒரு ஆசிரமத்துக்கு போனால் உங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சின்ன வயசுலேயே நான் ஆசிரமம்லாம் போயிருக்கிறேன். ராமகிருஷ்ண மடம், சுவாமி விவேகானந்தர் மிஷன் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு பத்து நாள் அந்த மாதிரி போய் அந்த அனுபவங்கள் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து அதை வந்து ஒப்புடுற மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் இலகுவாக இருந்ததுன்னு வச்சுக்கங்களேன். முதல் தடவையாக போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் வந்து நீங்கள் ஒரு வாட்டி அந்த அனுபவத்தை பழகிட்டீங்கன்னா, உங்களுக்கு திரும்ப போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய ஆர்வத்தை தூண்டும். அந்த மாதிரி தான் அந்த இது இருந்தது. ஏன்னா வந்து வெளி உலகத்திலிருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக டிஸ்கனெக்ட் ஆயிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களோட மொபைல் ஃபோன் வேலை செய்யாது, இன்டர்நெட்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அங்கே கொடுக்குற சாப்பாடை தான் சாப்பிடணும். அங்கே இருக்கிற ரூல்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. அது வந்து உங்களோட மனசை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அங்கே போனால் தான் இந்த மாதிரி இதுகளை வந்து உங்களுக்கு பண்ண முடியும். இல்லைன்னா கொஞ்சம் அதில் உங்களுக்கு அசௌகரியங்கள் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் வெதரும் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால எனக்கு வந்து அது ஈஸியாக இருந்தது. ஸோ காலையில் எழும்பி கோயிலுக்கு பூசைக்கு போகிறது, அப்புறம் வந்து அவங்களோட அவங்க இருக்கக்கூடிய அந்த சேவைகளில் வந்து பங்கு கொள்வது. எனக்கு வந்து கொடுக்கப்பட்ட சேவைகள் பார்த்திங்கன்னா விறகு வெட்டுறது, அப்புறம் வந்து இந்த சமைச்சு வச்சுருப்பாங்க அந்த இதை வந்து பரிமாறுற டைமில் அவங்களுக்கு கொண்டு வந்து அதை தூக்கி கொண்டு வந்து கொடுத்து உதவுறது. அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையை வந்து முருகனை விட்டு பிரித்து தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ரீயூனியன் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்தில் ஒருக்கா தான் வந்து அதை ஒரு பெரிய ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க. அது பாவம் முருகன், ஏன்னா அவர் அப்படியே வச்சுட்டாங்க. வருஷத்தில் அந்த அது வந்து நான் போன அந்த வாரம் தான் வந்து அது நடக்கிற மாதிரி எனக்கு தெரியாது. இது போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இந்த மாதிரிலாம் இருக்கா, சந்தோஷம் அப்படின்ட்டு. பட் ஆனால் எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த கடைசி பூஜை இருந்தது. ஆனால் நான் வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் அங்கேருந்து கிளம்புற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. ஸோ அடுத்த தடவை அது வந்து இன்னும் சிறப்பாக பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆச்சு. பட் ஆனால் அந்த அனுபவம் நல்லா இருந்தது. அங்கே கோயிலில் இருந்த அந்த நாலு நாலு அஞ்சு நாள் அப்படின்னு நினைக்கிறேன். நாலு நாள், ஆமாம் நாலு நாள் இருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே நான் சந்தித்த மனிதர்கள், ஒரு ஒரு ஆஃப்ரிக்காவிலிருந்து, அதாவது இந்தியாவிலிருந்து ஆஃப்ரிக்காவுக்கு மைக்ரேட் ஆகி அங்கே பிறந்து வளர்ந்த ஒரு தலைமுறை. அவங்கெல்லாம் வந்து இப்போ பார்க்குறதுக்கு வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க. பேர் என்னென்னு கேட்டால் தமிழ் பேர். நான் கண்ணதாசன் சொல்லி தான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இந்தோனேஷியாவில் வந்து இந்து மதம் இருக்குது, அங்கே இருக்கிற பூரா எல்லாம் பாலி, பேரை கேட்டாலும் கல்யாணி அந்த மாதிரின்ட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது எனக்கு அவருடைய ஒளிப்பதிவு கேட்டதாக ஞாபகம் இருக்குது. ஸோ அதே மாதிரி எனக்கு ஒரு அதை வந்து ஞாபகம் ஊட்டுற மாதிரியான அனுபவமாக தான் இது இருந்தது. அப்புறம் அது இல்லாமல் நமக்கு ஒரு அண்ணன் நண்பர் கிடைச்சார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நேபாளத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அவர் வந்து மெடிக்கல் சைட்டில் இருக்கிறார், ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த மாதிரியான இதில் அவர் மேல் மேற்கொண்டு படிக்கிறாரு, ஃபேமிலியெல்லாம் இருக்கிறாரு. ஸோ அவரும் வந்து இங்கே வந்து தனியாக தான் வந்திருந்தார். ஸோ அவருக்கும் இந்த மாதிரி ஒரு இது இருந்தனால அவரும் வந்திருந்தார். அதுவும் கொஞ்சம் சுவாரஸ்யமான இருந்தது. அப்படி ஒரு நட்பு கிடைச்சது. ஏன்னா நம்ம நான் தான் சொன்னேன்ல, இப்படி வெளியே இருக்கக்கூடிய புது நபர்களை பார்க்கறதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும்னு. எனக்கு வந்து அது அது ஒன்றும் சிரமம் கிடையாது. அப்படி புது மனிதர்களை பார்க்குறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அவர் பிரதர் யூபா. ஸோ அவரு நானும் தான் வந்து கோயிலுக்கு பூஜைக்கு போகிறது வாரது அந்த மாதிரின்ட்டு. அப்புறம் இப்போ வந்து என்னென்னா, இந் கோயிலோட இந்த சைடில் ஒரு பெரிய வேல் கட்டி வச்சுருக்காங்க, முருகருக்கு வேல் அப்படி மாதிரி மலை உச்சியில். முன்னாடியெல்லாம் நாங்கள் போகும்போதெல்லாம் அங்கெல்லாம் போக முடியாது, இப்போ அங்கெல்லாம் போக முடியும். ஸோ அங்கே வந்து அன்னைக்கு இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து தான் மேலே போகிற மாதிரி இருந்தது. நானும் பிரதர் யுவாவும் அப்படியே மேலே ஏறி நடந்து போய் அங்கே போய் வந்து மலை உச்சியில் வேல் பார்த்து அதெல்லாம் கும்பிட்டு இது பண்ணிவிட்டு, எங்களுக்கு இங்கே ஃபோட்டோக்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப கட்டுப்பாடு. எங்க அங்கே எல்லா இடத்துலையும் வந்து ஃபோட்டோ எடுக்க வேணாம் எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. பட் ஆனால் நாங்கள் அந்த கோயில் ஏரியாவில் எடுக்க இல்லை, அதுக்கு வெளி வட்டங்களில் இருக்கிற இதுகளில் நாங்கள் வந்து அந்த ஞாபகங்களுக்காக ஒரு சில ஃபோட்டோக்கள் எடுத்துக்கிட்டோம். அது தவறாக இருந்தால் கடவுள் மன்னிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே மேலே இருக்கும்போது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்தது. ஏன்னா அவர் வந்து அவரோட சகோதரத்தோட பிரதரோட வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் வந்து நாங்கள் அங்கே இருக்கும்போது அங்கே நல்ல சுவாரஸ்யமான சில சம்பவங்கள் நடந்தது. அதாவது நான் வந்து பிரதர் யூபா அப்படி தான் கூப்பிட்றது, அவரோட பழகுன அனுபவம், அவர் அவரோட நேச்சரில் இருந்து வந்து அவர் எனக்கிட்ட பகிர்ந்து கொண்ட சில அனுபவங்கள், அதையும் இல்லாமல் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு அற்புதம் நடந்ததுங்க எனக்கு. ஏன்னா நான் மேலே இருக்கும்போது அங்கே நாங்கள் முருகனோட இது அப்படியே அங்கே சரியாக சுவாமி நாராயணன் கோயிலுக்கு மேலே ஒரு பெரிய பருந்து வந்து அப்படியே வட்டமிட்டுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி இருந்தது. அப்படியே அண்ணாந்து அதே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு மிச்ச நேரமாக வந்து அதையே அப்படியே இது பண்ணி இருக்க மாதிரி, அது அப்படியே அதுக்கு மேலேயே அப்படியே சுற்றி வட்டம் போட்டு வட்டம் போட்டு வட்டம் போட்டு வட்டம் போட்டு அப்படியே இஷ்டத்துக்கு அது அப்படியே அந்த காற்றுல அப்படியே தவழ்ந்து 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 அதனோட இடத்த இது மாதிரி நானும் பக்கத்தில் வராதான்னா ஃபோட்டோலாம் பிடிக்க பார்த்தா அது கேமராவுக்குள்ளே வரவே கிடையாது. ஸோ அதனால் அது அட்லீஸ்ட் இந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அது கிடைக்குதுங்கும் போது சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நமக்கு அப்படி நம்ம அங்கே போய் நின்று அந்த மாதிரி அப்படியெல்லாம் ஒரு கிடைக்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் நம்ம கொடுத்து வச்சுருக்கோம் இல்லையா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சந்தித்த மனிதர்களில் பிரதர் யூபா, அப்புறம் வந்து நம்ம இந்தியாவில இருந்து ஒரு ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து இங்கே சமையலில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்கிறதெல்லாம் இது பண்ணாங்க. அருமையான மனிதர்கள். அந்த மாதிரி அவங்க இப்போ பார்த்து எல்லாருமே வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது நம்ம இந்த லைக் மைண்டட் பீப்புளை பார்க்கும்போது நமக்கு இருக்கிற சந்தோஷமே தனிதானே. ஸோ அதில் வந்து நான் திருப்பி போகிற மாதிரி இன்னொரு இன்னொரு தடவை போகிற மாதிரி ஒரு ஒரு ஒழுங்கு செய்திருந்தேன். திருப்ப வந்து ஒரு வித்தின் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி இன்னொரு விசிட் போகிற மாதிரி ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி போகிற மாதிரி இது பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அஹ், சுவாமி கருணா அப்படின்னு சொல்லி இருக்கிறவர், அவர் வந்து காலமானதால் அது வந்து அங்கே அது போக முடியாமல் போயிடுச்சு, அது கேன்சல் ஆகிட்டு. ஸோ அதில் வந்து நம்ம பிரதர் யூபா அவரை வந்து சந்திச்சதில் அவர் வந்து எனக்கிட்ட பகிர்ந்து கொண்ட அவருடைய அனுபவங்கள், அவரோட நேச்சரில் இருந்து அவர் எனக்கிட்ட பகிர்ந்து கொண்ட அனுபவங்கள், அங்கே இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள், பூசை இதுக்குண்டான இதுகள், அங்கே எனக்கு கிடைச்ச நல்ல அனுபவங்கள், ஆம், அதுகளை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இணைந்திருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.